Namaste friends, welcome to my channel Hindi with Anand. இன்றைக்கி நம்ம ஹிந்தியில் உயிரெழுத்துக்களை பற்றி பார்க்கலாம். ஹிந்தியில் மொத்தம் பதிமூணு லெட்டர் இருக்குது உயிரெழுத்துக்களை. ஸோ ஹிந்தியில் நம்ம உயிரெழுத்துக்களை ஸ்வர் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ ஸ்வர்னா உயிரெழுத்துக்கள், இங்கிலீஷில் வவல்ஸ்னு சொல்லுவோம். ஸோ அந்த வவல்ஸ் பதிமூணு லெட்டரையும் நம்ம இன்றைக்கி பார்க்கலாம் ஒன் பை ஒன்னாக. ஃபர்ஸ்ட் லெட்டர் அ. இதில் எப்படி போடுறேன்னு பாருங்கள், அதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். தமிழில் நான் சின்ன ஆ ஆ போடுவோம்னா நம்ம அதே தான் இது. ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் லெட்டர் அ. செகண்ட் லெட்டர் பார்க்கலாம். ஆவும் இதே மாதிரி தான். இன்னொரு எக்ஸ்ட்ரா கோடு போட்டோம்னா பெரிய அ. ஸோ இது வந்து ஆ. நெக்ஸ்ட் லெட்டர் பார்க்கலாம். ஸோ இது வந்து இ. எப்படி போடுறதுன்னு பார்த்துக்குங்க. நெக்ஸ்ட் லெட்டர் பார்க்கலாம். ஸோ இது வந்து பெரிய இ, ஈ. அடுத்த லெட்டர் பார்க்கலாம், உ. ஊ எப்படி போடுறதுன்னு பாருங்கள். எல்லா லெட்டர்லேயுமே நம்ம மேலே ஒரு கோடு போடணும். ஸோ ஹிந்தியில் எல்லா லெட்டர்லேயுமே அது காமனாக வரும். நம்ம சேர்த்து எழுதும்போது லாஸ்ட்டாக அந்த கோடு போட்டுக்கலாம். நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பற்றி பார்ப்போம். இப்போதைக்கு லெட்டர் மட்டும் நீங்கள் லேர்ன் பண்ணுங்கள். இந்த லெட்டர் வந்து உ, சின்ன உ.
இது ஊ, பெரிய ஊ. நெக்ஸ்ட் லெட்டர் பார்க்கலாம். ஸோ இது தமிழில் இந்த லெட்டர் நமக்கு கிடையாது. இது ஹிந்தி உயிரெழுத்துக்களில் வருது. இது என்ன லெட்டர்னா ரி. எப்படி போடுறதுன்னு பாருங்கள். இது கொஞ்சம் அழுத்தி சொல்லணும். இரு ப்ளஸ் ரி, ரி. அடுத்த லெட்டர் பார்க்கலாம். ஸோ ஹிந்தியில் ஒரே ஒரு ஏ தான் இருக்குது. தமிழில் சின்ன ஏ பெரிய ஏன்னு ரெண்டு இருக்கும். ஆனால் ஹிந்தியில் ஒரே ஏ தான் இருக்குது. இது வந்து ஏ. நம்ம பெரிய ஏ போடுவோம்ல தமிழில், அந்த ஏ தான் இது. சின்ன ஏ ஹிந்தியில் கிடையாது. ஒரே ஏவாக தான் நம்ம சவுண்டாக சொல்லுவோம் எல்லாத்துலேயுமே. இது வந்து ஐ. ஏ போட்டு மேலே இந்த மாதிரி கோடு இழுத்து விட்டிங்கன்னா இது வந்து ஐ. அடுத்தது பார்க்கலாம். இது வந்து ஓ. ஸோ ஹிந்தியில் சின்ன ஓவும் கிடையாது, பெரிய ஓ மட்டும்தான் இருக்குது. இது பெரிய ஓ. சின்ன ஏவும் கிடையாது, சின்ன ஓவும் கிடையாது.
அடுத்தது அவு. அவு எப்படி போடுறதுன்னு பாருங்கள். ஆவன் நான் பெரிய ஆ மாதிரியே போட்டு ரெண்டு கோடு இப்படி எடுத்து விட்டிங்கன்னா இது ஓ, அவு, சாரி அவு. ஸோ இது அவு. அடுத்த வேர்டு ப அடுத்த லெட்டர் பார்க்கலாம். ஸோ இது ரெண்டு ஸ்பெஷல் லெட்டர்னே சொல்லலாம். ஹிந்தியில் வந்து அம் அஹ அப்படின்னு ரெண்டு லெட்டர் இருக்குது. ஸோ இது வந்து அம். இதோட யூசேஜ் எங்கெங்கெல்லாம் யூஸ் ஆகுதுன்னு நம்ம பின்னாடி அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது ஆ போட்டு மேலே ஒரு புள்ளி வச்சிங்கன்னா அம். தமிழில் இதை அம் அப்படின்னு சொல்லலாம். அம். அடுத்தது அஹ. இதுவும் சேம் ஆ ஆ போட்டு சைடில் ரெண்டு புள்ளி வச்சிங்கன்னா அஹ. ஆ போட்டு மேலே புள்ளி வச்சிங்கன்னா அம், ஆ போட்டு சைடில் புள்ளி வச்சிங்கன்னா அஹ. எப்படி போடுறதுன்னு பாருங்கள். தமிழில் இதை அஹன்னு சொல்லுவோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் ஹிந்தியில் வவல்ஸு உயிரெழுத்துக்கள். மொத்தம் பதிமூணு லெட்ரு. பதிமூணு லெட்டரையும் மறுபடியும் நம்ம ரீகால் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஆ, சின்ன ஆ பார்த்தோம். அடுத்து ஆ பார்த்தோம். அடுத்து ஈ பார்த்தோம். அடுத்து ஈ பார்த்தோம். அடுத்து இது வந்து ஊ, அப்புறம் ஊ பார்த்தோம். அடுத்து ரி, இரு ப்ளஸ் ரி. அடுத்து வந்து ஏ, பெரிய ஏ பார்த்தோம். அடுத்து ஐ பார்த்தோம். அடுத்து ஓ பார்த்தோம். அடுத்தது ஔ பார்த்தோம். அடுத்தது அம், அப்புறம் இது அஹ.
ஸோ இந்த பதிமூணு லெட்டர் தான் ஹிந்தியில் உயிரெழுத்துக்கள் வவல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ஹிந்தியில் ஸ்வர் அப்படின்னு சொல்லுவாங்க உயிரெழுத்துக்களை. இதுதான் அந்த பதிமூணு லெட்டரும் ஸ்வரும். ஸோ இதை விடாமல் மறுபடி மறுபடி எழுதி பார்த்துட்டே இருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் ஞாபகத்தில் இருக்கும். அடுத்த வீடியோவில் நம்ம மெய்யெழுத்துக்களை பற்றி பார்ப்போம். Thank you friends. அது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ தான் உங்களுக்கு அடிக்கடி நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends.